வணக்கம். வாழ்வியல் ஜோதிடம், நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். பேசா பொருள். வரன் பார்க்குறோம். வரன் பார்க்கக்குள்ள கல்வி தகுதிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரணும்? கண்டிப்பாக நம்ம வந்து கல்வி தகுதியை மனசில் வச்சுக்கணும். அதே போல் நம்மளுக்கு சில படிப்புகள் ஒரே சம அளவில் இருந்தாலும் எதிரும் புதிருமான படிப்புகளாக தொழிலாக அமைகிறதை நம்ம பார்க்கலாம். உதாரணமாக பொறியியல் துறைக்கு மருத்துவம் துறைக்கு கண்டிப்பாக ஒத்து வராது. என்னோட அனுபவத்திலையும் வாடிக்கையாளர்களோட வழக்குகளையும் வச்சு தான் நான் இந்த அறிவுரையை சொல்கிறேன். எந்த ஜோதிடரும் இதை பேசுறதில்லை, உளவியலாளரும் பேசுறதில்லை. பொதுவாக மருத்துவத்துறையில் இருக்க பணியாற்றவங்களோட வாழ்வியல் சூழல் வேறு, அவங்களோட மனப்பக்குவம் வேறு. பொறியியல் துறையில் இருக்கிறவங்களோட வாழ்வியல் சூழலும் சரி, அவங்களோட பணியிட சூழலும் சரி, நேர் எதிரானது. அதே போல் அவங்களோட உடை நாகரிகமும் அந்த மாதிரி தான் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த உடை விஷயம் கூட ஒரு சிக்கலை ஏற்படுத்துறது நம்ம கண்டிப்பாக கவனத்தில் எடுக்கணும். நிறைய வழக்கு அனுசரித்து தான் நான் சொல்லக்கூடியது. இப்போ நம்ம வந்து கல்வி தகுதி எப்படின்னாக்கா ஆணும் பெண்ணும் சம அளவில் இருக்கணும். பொதுவாக நம்ம என்ன தத்துவங்கள் பேசினாலும் சரி, ஆண்களுக்கு தான் என்ற அகங்காரம் அதிகம். ஆண்களை பெற்றவர்களுக்கும் இருக்கக்கூடியது. நம்ம ஒரு நல்ல படித்த பெண்ணு நல்ல தெளிவாக குடும்பத்துக்கு தேவையான ஒரு முடிவை தெளிந்த அறிவுடன் சிந்திச்சு சொன்னாக்கா படித்த கொழுப்பில் தானே பேசுகிறா அப்படின்னு ஒரு சொல்லியே முடிச்சிருவாங்க. அதனால் சம அளவு படிப்பு இருந்தால் நல்லது. அதே போல் ஆண் அதிகமாக படிச்சிருந்து பெண்ணு குறைவாக படிச்சிருந்தாலும் தொந்தரவு இருக்காது. பெண் அதிகமாகவும் பையன் குறைவாகவும் படிச்சிருந்தா கண்டிப்பாக குழப்பங்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஏன்னாக்கா பெண்ணு வந்து இந்த நிலையில தான் இருக்கணும், இந்த கோட்டை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய பைத்தியக்கார முட்டாள் சமூகத்தில் நாம் வாழ்கிறோம். கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.